ஃப்ரண்ட் எவ்வளோ ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வரும்?
இரநூறு அடிக்கு மேலே.
இரநூறு அடிக்கு மேலே வருது. ரெண்டு ஏக்கரா ரெண்டு முப்பது சென்டு, ரெண்டு முப்பது.
ஏக்கர் முப்பது ஒரு நிமிஷம் அந்த
வில்லேஜ் ரோடு, தேனி மாவட்டம் வில்லேஜ் ரோடு. அந்த வீடு ஒன்று இருக்குது அதில். ஆனால் வீடு தானே அது? வீடு நமக்கு. ஆ, இந்த வீடோட இடம் வந்துடுது. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு.
சரி சரி சரிண்ணா சரி சரி சரி.
கிழக்கு பார்த்தது, ஈஸ்ட் வெஸ்ட்.
ஆமாங்க, ஆமாம்.
இது வந்து வில்லேஜுக்கு போகிற சாலை.
ஜங்கால்பட்டி ரோடு.
ம் பக்கத்துல எல்லாம் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் போட்டிருக்காங்க. அடுத்த நிலத்துல தான் காத்தாடி, நம்ம நிலத்துல காத்தாடி வராது. பக்கத்தில் போகிற பிளாட்டுக்கு பக்கத்தில் பஸ் போகிற ரோடு இருக்குது. பஸ் ஸ்டாப்பு இது பக்கத்துலேயே இருக்குது. வீடு போட வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்குள்ளே ஃபுல் வியூ. அப்போ அது வெளியே இருந்து பார்த்தோம், இப்போ உள்ளே இருந்து பார்க்குறோம். இந்த வீட்டுக்கு போகிறோம். இதில் ஒரு போர் இருக்குது, தண்ணியோடு இருக்குது. ஆனால் அதை யூஸ் பண்ணுறதில்ல அவங்க. அக்ரிகல்ச்சருக்கு வேறு வாடகை தர வாடகைக்கு விட்டுருக்காங்க. கொண்டு வர அளவான வீடு வந்து செட் பண்ணி தங்கிக்கிட்டு பார்க்குறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. லெட்ரின் பாத்ரூமில் இருக்கும் போல்.
போதும் இந்த வீடு தங்குறதுக்கு அப்புறம் என்ன வேணும்? ம் அது ஒரு கால் ஒரு பட்டாச்சு பாத்திரம்.
அவர் ஆமாம் ஆமாம், வெஸ்டர்ன் டைப்பாக போட்டிருக்காரு. இந்த சைஸ்லேயே லெட்ரின் பாத்ரூம் வந்துடுது.
ம் ஒரே சைஸ்க்கு.
ஃப்ரண்டேஜுக்கு வந்து சிங்க் போட்டாங்க.
ம்
ஒரு குடும்பம் நல்லா இருக்கலாம்.
போதும் போதும். தோட்டத்தை விட இவ்வளோ தான் இருக்கும்.
ஆமாம், தோட்டத்தில் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஃபார்ம் ஹவுஸ் இருந்தால் பத்தலையா? மீதி விவசாயம் பண்ண பத்தலை.